கிளாஸ்ல இருந்ததால ஆன்லைன் கிளாஸா நீங்க சரி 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 ஆன்லைன் கிளாஸ் எடுத்து எடுத்ததால வாய்ப்பு இல்லங்க இன்னைக்கு உண்மையிலேயே வாட்ஸ்அப் கால்ல எவ்வளவு வசதிகள் இருக்கு தெரியுமா ஒரு கால்ல வயல்வெளி காட்டல என்ன பண்ணீங்க நீங்க இந்த பங்குனி மாசம் சித்திரை மாசம் எல்லாம் இருக்கு இல்லையா குளூர் காலத்துல உங்களை மாதிரியே ஒருத்தர் புரண்டா வப்பார் என்ன மாதிரியா சித்திரை சித்திரை பங்குனி

இத்து நூண்டு தான் வச்சிருப்பார் வீட்டுக்கு வந்து நல்ல காலம் குறைக்கவும் கைட்டு நாங்க பேசுறாசி அவர் பேசுறாருமா உங்களுக்காக சேர்த்து மறுபடியும் பாசீங்க ஓமாதிரி மேலே மணிக்கெழு சொல்ல போனால் அவனே பேசுகிறோம் இப்போ நான் பேச பேச நீங்க அனுமாச்சிங்கன்னா சந்தோஷமா இருக்கும் ஜஸ்கோ பா பாரு சொல்லுத எங்கே கேளு கார் ஏன் ஒண்ணு நடக்குது கை

என்னை நம்ம இடம் வாங்கி தர இந்த

நம்மால் போனா இந்தியாவுல வந்து மெக்கானிக் பக்கம் கவுத்து போடுறான் கவுத்து போட்டான் அந்த பக்கம் கவுத்து போடுறான் அந்த பக்கம் கவுத்தான் இப்போ விடுறான்னு விட்ட உடனே போச்சு எப்படிண்ணா உங்களுக்கு இந்த டெக்னாலஜி தெரிஞ்சுத வண்டி ஷார்ட் ஆகணும்ன்னா கவுத்து போட்டு வருதுடா அந்த டெக்னிக் தான் விடுறான் அப்படின்னு வாட்ஸ்அப் தாங்க எவ்வளவு வச்சிருக்கீங்களே வச்சிருக்கீங்க இந்த போன் பேசுறதுக்கு தான் போன் வாட்ஸ்அப்

Mm. करंट mm. लोकेशन आईएमसी की तस्करी ने अवैध तरह पड़वार फ्लाइट लेयर वाली तानी कली करता लेयर वाली आपने ये गूगल मैप अपडेट टू वाली ताकतों ने सीखा दे दी कि मेरा लोकेशन <laughs> बहुत है मेरी कम पड़वार नहीं आना लगे ये पेंट बनी पड़ता है यार ये वाह यार आदल पड़ा सर तो वाई मंडर क्या बात ह� கிட்ட லேஸ்ட் டாக் 600 கிலோமீட்டர்ஸ் இஸ் இன் இலங்கை. ஏ வழி சொல்றோமே ஓ வழி சொல்றோ. நீங்க அப்படி அப்படி வசதி இருந்துச்சா? இப்போ ராமகாவியத்தை நம்ம 10000 வாட்ட மனக்கட போட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க நல்ல

ஆ ஆ அது நு என்னறளைதா இங்க சொல்ல மகளைதா இங்க பெயர் என்ன மீது உங்களுக்கு அவளோ டவுட் தபல கரம் இல்ல தாடு என்று பேச வந்த அந்த மூதே மூணு பேரையும் பார்த்தாயா ஜாக்கெட் ஒரு கலரை போட்டிருக்கிறாய் சேலை ஒரு கலரை எழுந்திருக்கிறாய் கழுத்து இன்னொரு கலரை அணிந்திருக்கிறாய் சங்கலி எல்லாம் அணிந்து விட்டு வந்து எங்கள் வயல்வெளி காலம் தான் என்று பொய் கூறுகிறாயா வாயில் வந்ததை எல்லாம் பேசி விட்டு நீ அமர்ந்து விட்டாயாப்பா நான் என்ன செய்வேன் என் அணி தூங்கி கொண்டிருக்கிறது அவர் சிந்தனை நடக்கிறாரு நிலாவில போய் பிளாட் வாங்கலாம் அங்கேயாவது சிந்தனையாளரா

வெங்களுக்கு தட்டுவடை என்றால் மிகவும் பிடிக்கும். நான் நிறைய பணம் வைத்திருக்கிறேன் பட்டிமன்றம் முடிந்து உங்களுக்கு தட்டுவடையை வாங்கி தின்றுட்டு தான் செல்லேனப்பா. விட்டு போட்டா உங்களுக்கு நன்றாக நடுவர் கிட்ட கை தட்டங்கள் எப்பா. என்னப்பா பணபுலிங்க. கிட்ட நோட்டிலே எழுதி வைத்து விட்டு பாடுகிறாய் அப்பா சூரநல்ல அரக்க நிறைந்த வாங்கி விட்டதா? ஊர் அதனால இல்ல. அதல

பழைய வசந்தத்துக்கு தான் கை தட்டுவீர்களா என்னை பார்த்தால் உங்களுக்கு எப்படி தெரிகிறது என்னை பொங்கலை என்றா அழைத்தாய் அது பெண் மட்டும் தானா அழகான பெண் என்று சொல்ல மாட்டாயா அழகான பெண் என்றால் கைகளை தட்டுங்களே கட்டுவளை என்ன தீர்ந்து விட்டது என்று சொல்லாதீர்கள் எங்களுக்கு இதயம் பக்கு பக்கு என்று அடிக்கிறது ஏனென்றால் அந்த குண்டு அண்ணா வாங்கி வாங்கி சாப்பிடுகிறார்

கரெக்ட்டா மாமத்துக்கு அது அந்த தான் காரணம் சின்ன அதுக்கு அது வந்து அது வந்து குளிந்த இதென்னு சொல்வாங்க

பணக்காரன் வேறுபாடு இல்லாமல் சமத்துவத்தை விதைக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறதா தான் நாங்க புதுசா வாங்குற பேண்ட்டையே கிழிச்சு போட்டுக்கிட்டு வாங்குறோம் கிழிச்சு போட்டு வரதுக்கு இது ஒரு கருத்துமா சரி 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 ஒரு பேண்ட் போடுறான் லோ இப்ப ஒரு பேண்ட் தெரியுமா நீ ஆனா டவுசர்ல கை ஒரு அடிக்கடிக்க கம்பெனி தெரியாம சொல்லிக்கிட்டேன் அது வந்து போலியா

அதே நெல்ல போய் அரை மணி நேரம் உட்காருங்க அழுங்காம குழுங்காம என் வீட்டுல வந்து உட்கார்ந்து ஒரு பணக்கார நெல்ல சேர்த்து ஓசியே குறைச்சு கேட்டுருக்கியா நல்லா யோசிச்சு பாருங்க அந்த காலத்து கிழவிகளுக்கு எல்லாம் அறிவு இருக்கு அறிவு இருக்கு நடுவர்களே ஆனா எங்க வாட்ஸ்அப் காலத்துல எப்படி தெரியுமா வீடு வீடாக பாத்திரத்தை தேங்கள் ரமணி அம்மாவை உலகம் மறிய செய்யக்கூடிய மிகப்பெரிய கதாபாத்திரமாக மாற்றி கொடுத்தது இந்த வாட்ஸ்அப் காலமா இல்லையா கிழவிகள் வீட்டுல உட்கார்ந்து ஊரா கதையை பேசிக்கிட்டு இருந்தீங்க இன்னைக்கு

உதைக்கிறதுக்கு இடம் ஒண்ணு வேலை ஒண்ணு போட்டு போச்சுட்டு கிடக்குறோம் நீங்க வந்து வியாக்காரம் பேசுறது கேட்டாங்க தயவு செய்து அந்த அம்மாவை அடக்கம் பண்ணிட்டு அப்பாவை அடக்க மாட்டேங்கண்ணா எதுக்கு நான் இங்க வந்து வியாக்காரம் பேசுறது கேட்டாரு அந்த இளைஞன் சொன்னா என்னதான் நாகரிகம் வளர்ந்தாலும் கூட வயல்வெளி காலத்துல இருந்து வாட்ஸ்அப் காலத்துல இந்த பெண்கள் மாறினாலும் கூட கணவனுக்கு முன்னாடி பூவோட கொட்டோட மங்களகரமா போய் சேரணும்னா எல்லா பெண்களுமே ஆசைப்படுவாங்க